ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அந்த விஷயங்கள்லாம் என்ன மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள செய்யணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் எனக்கு இந்த வீடியோ பதவியின் மூலிமா தெளிவாக உங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதவியில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் கூடி கொண்டு இருக்கக்கூடிய அந்த திருப்பதி ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ குரல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள் மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கிட்டே உடனுக்குடனே வந்து சேருங்க ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஜோதிடத்தில் பதினோராவது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பம் சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலும் தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகே பெரிய முடிவுகளை அவங்க எடுப்பாங்க இவங்க காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவர்களாக காணப்படுவாங்க இவர்களின் குணம் அப்பொழுதுக்கு அப்பொழுது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய குணமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்க இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க இவர்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க அது மட்டும் இல்லாமல் தங்களின் வார்த்தை மற்றும் செயலில் உறுதியாக நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றி விடுவார்களா நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க எந்த ஒரு அனைதையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்துக்குவாங்க இவர்கள் அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழை பாளிகளாகவும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும் பார்க்கப்படுதுங்க மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதையோ ஆழமாக சிந்தித்து சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க ஞாபக சக்தி அதிகமாக இவங்க கிட்டே இருக்கும் பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க வெளிப்படையாகவும் பேசக்கூடியவர்களிடம் கருணை உணர்வு அதிகமாக எப்பொழுதுமே இருக்கும் பேராசி அதிகம் இவங்க கிட்டே இருக்காது பிறருக்கு உதவ தயாராக எப்பொழுதுமே இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது இவங்க வாழ்க்கை தத்துவம் உணர்த்தும் செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும் புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் லட்சியத்தன்மை கொண்டவங்க தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றி பெற கடின உழைப்பை மேற்கொள்வாங்க சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிகள நீதிபதியாகவும் ஆசிரியர் ஆராய்ச்சியாளர்கள் வணிகஸ்தாரர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க தங்களுடைய துறையில் உயர் அதிகாரிகளாக விளங்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அதோடு மட்டும் இல்லாமல் சிறந்த ஆலோசகராக செயல்படுவாங்க பணியிடத்தில் குழு தலைவராக மேலாளராக திறமையுடையவர்களா கண்டிப்பா இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது கும்பராசியை சேர்ந்தவங்க எதிலும் கண்ணியமாக செயல்படுவாங்க காதல் விஷயத்தில் அவர்களுக்கு அதிக நாட்டம் இருக்காது பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க திருமண வாழ்க்கையில் தங்களின் துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க குடும்பத்தில் அமைதியும் மரியாதையும் காக்க அதிக முயற்சியும் செய்வாங்க தங்கள் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் சதயம் நட்சத்திரம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலிமா ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும் ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மேலும் கும்பராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பண வரவு அப்படிங்கிறது தாராளமா கிடைக்கும் ராசியில ராகபகவான் இருக்காரு லாபஸ்தானத்தில் பலத்தால் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் புதிய வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்க போகுது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க ஆசை வரும் தடைப்பட்ட வீடுகள் கட்டும் பணி துரிதமாக நடக்கும் புதிய சொத்துக்களில் பத்திரப்பதிவு நடக்குங்க வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகி வாழ்க்கைக்கும் ஜீவனத்திற்கும் தேவையான வருவாய் கிடைக்க துவங்குங்க கடன்களை அழைத்து நிம்மதி பெறும் மூச்சு விடுவீங்க அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தை பொருள் உதவி செய்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பாங்க இதனால் நீங்கள் சற்று சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளால் முன்னேற்றத்திற்கு சுப செலவுகள் செய்யலாம் நண்பர்கள் ஆதரவும் மற்றும் உறவினர்கள் ஒத்துழைப்பு அமோகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் வரக்கூடிய ஒரு நாளம் ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு வாரிசு இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பு வேலை சம்பாத்தியம் திருமணம் புத்திர பாக்கியம் போன்ற பலன்கள் சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கக்கூடும் அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர வக்ரீயக்கத்தில் இருக்கிறாரு அதோடு மட்டும் இல்லாமல் ஏழரை சனி இப்பொழுது உங்களுக்கு ஜென்ம சனி நடைபெறுது மேலும் இந்த மாதம் சனி பகவான் மீது செவ்வாயின் பார்வையும் பதியுது இதனால ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க குடும்ப சுமை அதிகரிக்கும் தொழிலில் நாணய பாதிப்பு ஏற்படக்கூடும் அதனால பார்த்து கவனமாயிருங்க இருப்பினும் கூட உங்க ராசியில் ஆக இருப்பதால பொருளாதார நிலை திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும் ஆறில் சூரியன் இருப்பதால பெற்றோர் வழியில பிரச்சனைகள் வரும் அனுசரித்து செல்வதன் மூலமா நன்மைகள் நிறைய நடக்கும் மேலும் மிதன ராசிக்கு புதன் சுக்கரன் மிதன ராசிக்கு வந்து சுக்கரன் சென்றிருக்கார் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கரன் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குறிப்பாக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் வந்து சேரும் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும் இருந்தாலுமே ஜென்ம சனி ஆதிக்கம் இருப்பதால் சில காரியங்கள் தடைகளும் தாமதங்களும் வரத்தான் செய்யும் மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும் வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரக்கூடும் மேலும் குடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நீங்கும் பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்துல குலதெய்வ பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க கன்னி ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு உங்க ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு தான் செவ்வாய் தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதில்லை மேலும் தொழில் வளர்ச்சியில் குறுக்கீடுகள் அதிகரிக்கும் எதிரிகளின் தொல்லை அப்படிங்கிறது கூடும் நடக்கும் தொழில் ஸ்தம்பித்து நிற்கலாம் நாணய பாதிப்புகள் வரக்கூடும் எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டிய நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை தக்க சமயத்தில் கை கொடுக்கும் வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாக விடும் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற நேரத்தில் தசாபுத்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக துயரங்களில் இருந்து உங்களால் விடுபட்டு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க பின் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பஞ்சம அஷ்டாதிபதியான அவர் ஆறாவது இடத்திற்கு வரும்போது நன்மை தீமை என கலந்தே உங்களுக்கு கொடுக்க போகிறாரு மேலும் பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இடையூறுகள் வரக்கூடும் அண்ணன் தம்பிக்குள்ளே அரசல் புரசல்கள் வரக்கூடும் கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை விற்க நேரிடும் மேலும் வியாபாரத்தில் பங்கு நம்பி செய்த காரியங்களில் இழப்புகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க என்ன நண்பர்களே இந்த பதிவுகளில் நாம் கும்பராசி அன்பு நேர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அந்த விஷயங்கள்லாம் என்ன மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது குறிப்பாக நீங்கள் முக்கியமாக என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் எனக்கு இந்த பதவியின் மூலிமா உங்கள் கிட்டே ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த பதவியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் வெள்ளைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும் மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சரீஸ்வரரை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ லைக் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க நன்றி